நமது சிறப்பு விருந்தினராக டாஸ்மாக் விற்பனையாளர் நலச்சங்கத்தை சேர்ந்த ஜேம்ஸ் வந்திருக்கிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் வணக்கம்.
அதே போல பத்திரிகையாளர் ராமன் வந்திருக்கிறார். வணக்கம்
வணக்கம்
சார். ஜேம்ஸ் சார், உங்ககிட்ட துவக்கலான் இருக்கேன். இப்ப வந்து சட்டவிரோதமான மணமகிழ் மன்றங்கள் பல இடங்களில் நடைபெறுகிறது, அதுவும் லைசன்ஸ் இல்லாமல் நடைபெறுகிறது அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து உயர்நீதிமன்றம் முன்வைத்திருக்கின்றது. இது எப்படி சார் பாக்குறீங்க?
தமிழ்நாடு டாஸ்மாக்ல FL2 FL1 வந்து லைசன்ஸ். இது வந்து லைசன்ஸ்னா மணமகிழ் மன்றங்கள், ஹோட்டல், லாட்ஜ் போன்ற மணமகிழ் மன்றங்கள். அதுக்காக தான் வந்து அதுல வந்து என்ன லிக்கர் விற்க முடியும்னா உயர்தர, இந்தியாவில தயாரிக்கக்கூடிய உயர்தர மதுபானங்கள் தான் விற்க முடியும். அதுக்காக தான் இந்த மணமகிழ் மன்றங்களே வந்து 1981 சட்டப்படி இது வந்து லைசன்ஸ் கொடுக்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது கோயம்புத்தூர், ஈரோடு போன்ற எல்லா மாவட்டத்திலையும் மணமகிழ் மன்றங்கள் வந்து தமிழ்நாடு டாஸ்மாக் நிறுவனம் லாப நோக்கத்தோடு செயல்படுவதாக தான் மக்கள் கருதுகிறார்கள். அதனால்தான் வந்து தொடர்ந்து போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. சமீபத்துல கூட போராட்டம் வந்து பெருமழையில இங்க வைக்க கூடாதுன்றதுல மக்கள் உறுதியா இருந்தாங்க. அதுக்கப்புறம் காவல்துறை கண்காணிப்பாளர், மாவட்ட ஆட்சியர் தலையிட்டு நாங்க இடத்த மாத்துறோன்றதுல சொல்லியிருக்காங்க. இதனால தொடர்ந்து லாப நோக்கத்தோடு தான் தமிழ்நாடு அரசு வந்து இந்த மணமகிழ் மன்றங்களை அங்கங்க ஓபன் பண்ணுது. டாஸ்மாக்ல ஏற்கனவே விற்பனையாளர்கள் வந்து ஒரு புறம் வந்து போராடிட்டு இருக்கிறாங்க, தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்துல அவங்களுக்கு பணி நிரந்தரம் கிடையாது, ESI வசதி கிடையாது, PF கிடையாது, பல விதமான நெருக்கடிகள்ல இப்ப திரும்பவும் காலி பாட்டில் வந்து திரும்ப பெறும் திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. இன்னும் 2 நாளைக்கு முன்னாடி கூட தொடர்ந்து வந்து டாஸ்மாக் தொழிலாளர்கள் அங்காங்கே மாவட்ட தோறும் வந்து போராடிட்டு இருந்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, தமிழ்நாடு டாஸ்மாக் வந்து இப்ப நிறுவனம் என்ன பண்ணுதுன்னா மணமகிழ் மன்றங்களா ஓபன் பண்ணா கூடுதல் விலைக்கு வந்து விற்பனை செய்யலாம். அதாவது டாஸ்மாக்ல கிடைக்காத மதுபானங்கள் கூட வந்து கூடுதல் விலைக்கு விற்கலான்றது தான் இந்த மணமகிழ் மன்றங்களை ஓபன் பண்றதுக்கான காரணம். லாப நோக்கத்தோடு தான் டாஸ்மாக் நிறுவனமும் தமிழ்நாடு அரசும் செயல்படுவதாக மக்கள் கருதுகிறார்.
கண்டிப்பாக சார். சார், இப்போது பார்த்தீங்கன்னா மணமகள் மன்றங்கள் இது வந்து பல இடங்களில் வந்து துவக்கப்படுது. எனக்கு தெரிஞ்ச முதல்லலாம் வந்து விளையாட்டு இது போன்ற விஷயங்கள் தான் மணமகள் மன்றம் துவக்கப்பட்டது. இப்போ அதுலேயே வந்து மது பரிமாற ஆரம்பித்தாங்க. அது பரிமாற ஆரம்பித்தோன்னா பார்த்தீங்கன்னா இரவு நேரம் முழுவதும் கிட்டத்தட்ட அதிகாலை வரையும் கூட பல மணமகள் மன்றங்கள் செயல்படக்கூடிய நிகழ்வு சென்னையில் ஹார்ட் ஆஃப் the சிட்டிலே இதை செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அங்கே மதுபானம் வந்து சப்ளை பண்ண ஆரம்பித்தோன்னே அதோட மெம்பர்ஸு அதிகமாக துவங்கி ஒரு பாதுகாப்பான இடத்துல இதெல்லாம் நடைபெறக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஆனால் டாஸ்மாக்குக்கும் இதுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குது. அதனால் டாஸ்மாக் வந்து இதனால் பாதிக்கப்படக்கூடும்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது நம்முடைய நாட்டில், தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துருவாங்க. அதில் நல்ல சாராயமே கலரை கலக்கி அதை அரசே நடத்தக்கூடிய இது மதுபான கடை, டாஸ்மாக் கடை.
ம்.
இப்போ அந்த டாஸ்மாக் கடையில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பார்னு வச்சுருப்பாங்க.
ம்.
அந்த பாரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில் பார்த்தீங்கன்னா 10 ரூபா 1 ரூபா கொடுத்த தண்ணி பாக்கெட்டு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து 50 ரூபா தண்ணி பாக்கெட்டு விற்பாங்க.
ஆ.
அந்த பார் நடத்துகிறவங்களும் பார்த்தீங்கன்னா யார் மாநிலத்தில் ஆளுங்கட்சியாக வராங்களோ அந்த ஆளுங்கட்சியை சேர்ந்த வட்டச்செயலர்கள், பொதுச் செயலர்களை சேர்ந்து அந்த நடத்துகிறாங்க. இப்போ கடைகள் என்ன பண்ணுறாங்க, 12 மணி தான் காலைல மத்தியானம் திறக்கிறாங்க, நைட்டில் மூடுறாங்க 10 மணிக்குன்னா. அதுக்கு பிறகு மீதி அந்த சரக்கு எல்லாமே அந்த அந்த ஒயின்ஸ் அந்த டாஸ்மாக் கடையிலேருந்து பாரில் வாங்கி கள்ளத்தனமாக விற்பாங்க. இது வந்து அரசாங்கத்துக்கு லாபம் கிடையாது, அந்த கட்சிகளை சார்ந்த ஆளுங்கட்சியை சார்ந்தவங்களுக்கு வருமானம். இப்போ மணமகள் மன்றம் என்பது நீங்கள் சொன்ன மாதிரி மணமகள் மன்றம் இருந்து இருக்கட்டுமே, பெரிய பெரிய விஐபியினுடைய குடியிருக்கக்கூடிய இடத்துல ஒரு 100 பேர் சேர்ந்து ஒரு கிளப்பு ஆரம்பித்து அந்த கிளப்பில் உறுப்பினர்களை சேர்ந்து அங்கே வந்து ஒரு நாளைக்கு வந்து டெய்லி மணமகளுக்கு வேணால் கிளப்பு, சூதாட்டம், டென்னிஸ் விளையாடுறது எல்லாமே அவங்களுக்குள்ளே இது பண்ணுவாங்க. இப்போ இதை வந்து அரசே எடுத்து வந்து நம்மளே மணமகள் மன்றம் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோயம்புத்தூரில் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஆரம்பிக்கும் போது ரெசிடென்சி பீப்புள்ஸு, பொதுநலச் சங்கங்கள், திமுக தவிர்த்து மற்ற இதர அரசியல் கட்சிகளும் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க.
ம்.
ஆர்ப்பாட்டத்தில் அவங்க குறிப்பிட்ட காலக்கெடு நாங்கள் வேறு இடத்த வாங்குகிறோம், வேறு இடத்துல நாங்கள் போடுறோம்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே மதுரையில் போன்ற நிறைய ஹாட் ஆஃப் சீட்டிலெல்லாம் இது மறைமுகமாக நடந்துட்டு இருக்குது. எப்படின்னா அரசியல் செல்வாக்கோட டாப் லெவலில் விஐபிக்கள் சேர்ந்து பெரிய பெரிய விஐபிகளை சந்திக்கக்கூடிய நிலைப்பாடு வைப்பாங்க. இப்போ இந்த மணமகள் மன்றத்தில், இந்த இப்போ திறந்திருக்க மணமகள் மன்றத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஒரு கமிட்டி மாதிரி ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த கமிட்டியில் நீங்கள் கூட அதை போய்க்கிறலாம். பட் இதில் என்ன வித்தியாசம்னா, இந்த பாரில் ஒயின் ஷாப்பு பாரில் குடிக்கிறதுக்கும் டாஸ்மாக் கடையில் பாரில் குடிக்கிறதுக்கும் இந்த மணமகள் மன்றத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது சார். குடிக்கிறதுல ரெண்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம்.
எப்படின்னா, பார்ல இருந்து குடிக்கிறவன் போதை உச்சத்தில் ஆச்சான்னா அங்கே ஃப்ளாப் ஆயிடுவான். ஃப்ளாப் ஆகிட்டு நீங்கள் அங்கே ஃப்ளாப் ஆனவங்களை நீங்கள் பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா நின்ற கோலம், சைன கோலம், கிடந்த கோலம், அமர்ந்த கோலம்னு பார்த்துக்கிறாங்க இதை போய்.
ம்.
ஆனால் இதே மணமகள் மன்றத்தில் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. விளையாடுவாங்க. விளையாடிக்கிட்டு ஒரு இதெல்லாம் பெரிய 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 சாதாரண ஆளுங்க போக முடியாது, நடுத்தர வசதி உள்ளவங்களும் போக முடியாது. ஹை லெவலில் உள்ள அங்கே மணமகள் மன்றத்தில் அந்த சந்திக்கக்கூடிய நிலைப்பாடு என்னென்னா, ஒரே கல்லை ரெண்டு மங்கு அங்கே அவருக்கு அடிக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸை பற்றி ஒரு மணமகள் மன்றத்தில் ப்ரைவேட் மணமகள் மன்றம் போகிறதுக்கும் அரசு அங்கீகாரம் பெற்ற மணமகள் போகிறதுக்கு ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன, இங்கே நீங்கள் அன்டைம் எவ்வளோ இருந்துக்கலாம், என்னென்னு பேசிக்கலாம். அதுக்கு அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர்கள் ஆட்சி இருக்கக்கூடிய மிகப்பெரிய எப்படி ரியல் எஸ்டேட்டில் எப்படி பெரிய கொடி கட்டி பறக்கிறாங்களோ, எப்படி சட்டவிரோதமான மணல் கடத்துகிறாங்களோ, சட்டத்துக்கு மணல்னா எவ்வளோ இதுதான் எடுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் சட்டத்துக்கு மீறி தான் எடுக்கிறாங்க. அதே போல் இந்த மணமகள் மன்றம் அரசாங்கம் லைசன்ஸ் கொடுத்தாலும் இது ஒரு கண்துடைப்புக்கு தான். இதுக்கு உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அத்தனையுமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய குடிப்பீரர்களுடைய எப்படிலாம் நடந்துக்கணுமா, சமூக விரைச்சி உலகம் எப்படிலாம் நடந்துக்கணுமா எப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்னா, ஆகாயம் மேலே பாதாளங்கீழே ஆனந்த உலகம் நடுவினிலே, இந்த மனமில் தான் பாட முடியும். ஒயின் ஷாப் நடத்துகிற டாஸ்மார்க் பாரில் போய் பாட முடியாது. ஏன்னா வந்து அது இன்னொரு கேட்டகரி. அதே போல் என்னென்னா அந்த சலங்கை இந்த கமலஹாசன் படத்தில் பாரு, ஆசை ஒரு வகை வாழ்வின் ஒரு செய்ய வா, அந்த மாதிரி இது பண்ணலாம். அப்புறம் லேட்டஸ்டாக பண்ணால் கண்ணதாசன் காரைக்குடி பேரை சொல்லி ஊத்தி குடி, இந்த மாதிரி குடிப்பிரலுக்கான பாடல்கள் எல்லாமே இந்த மணமகள் மன்றத்தில் இஷ்டத்துக்கு பாடலாம், என்ன வேணும் செஞ்சுக்கலாம், யாரும் உங்களை கேட்க கிடையாது.
கண்டிப்பா.
லைசன்ஸோட அவங்க நடத்துகிறாங்க என்ற நிலைப்பாடு. இதில் வந்து நிறைய வர்த்தகம், இதர இல்லீகல் பிஸ்னஸுக்கும் இது ஒரு கம்யூனிகேஷன் சென்டராக இருக்கின்றது.
கண்டிப்பா. சார் ஜேம்ஸ் சார், இப்போ எல்லாமே டாஸ்மாக் என்று சொல்லும்போது பல குற்றச்சாட்டுகளை நம்ம நிகழ்ச்சிகள் முறை சொன்னாங்க. சார், டாஸ்மாக்கில் பார்த்தீங்கன்னா பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, டாஸ்மாக்கில் வந்து கழிவறை பிரச்சனை இருக்கின்றது, சுகாதார கேடு இருக்கிறது, அங்கே விற்கப்படும் உணவுகள் வந்து அதிகமான விலை விற்கப்படுகிறது போன்ற குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது மாதிரி இருக்கும்போது இந்த மணமகள் மன்றங்களில் இது மாதிரி நடத்தும் போது அது சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் கழிவறை பிரச்சனை எதுவுமே இல்லாமல் சிறப்பாக நடைபெறுது. ஸோ டாஸ்மாக் இது பெட்டராக இருக்குன்னு தான் சொல்ல வராங்க எல்லாம்.
மணமகிழ் மன்றங்கள் வந்து கிளப்புக்கள் இருக்குல்ல சென்னையில, மெட்ராஸ் ஜிம்கானா கிளப் இருக்கு, காஸ்மோபாலிட்டன் கிளப் இருக்கு, மெட்ராஸ் போட் கிளப் இருக்கு, மெட்ராஸ் கிளப் இருக்கு, டி நகர் சோசியல் கிளப் இருக்கு, ஆந்திரா கிளப் இருக்கு. இதெல்லாம் சென்னையில இருக்கிற கிளப்ல வந்து நம்ம மாதிரி சாதாரண ஜனங்கள் வந்து ஏழை எளிய மக்கள் போக முடியாது. ஒண்ணு, அங்க வந்து 15 லட்சம் முதல் 30 லட்சம் வரை உறுப்பினரான கட்டணம், உறுப்பினர் கட்டணம். அப்படி இருந்தாதான் வந்து மணமகள் மன்றங்கள்ல, சென்னையில உள்ள மணமகள் மன்றங்கள்ல போக முடியும். உள்ளே வந்து காலை வைக்கணும்னாலே நீ 15 லட்சத்துக்கு மேல டெபாசிட் பண்ணிருக்கணும், உன்னுடைய சொத்து மதிப்பு இவ்வளவு இருக்கணும். அப்பதான் நீ வந்து கிளப்புக்கெல்லாம் மணமகள் மன்றம் நம்ம வந்து நேரடியா வந்து உள்ள காலை வைக்க முடியும். சாதாரண ஏழை எளிய மக்கள், அடித்தட்டு மக்கள் வேலைக்காக மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். ஆனா வேலைன்னா சர்வர் வேலை, கிளீனிங் வேலை, கார்டன் வேலை, இது போன்ற வேலைகளுக்கு மட்டுமே அவங்கள வந்து உள்ள அனுமதிப்பாங்களா கண்டி அவங்க நேரடியா வந்து கிளப்ல வந்து உறுப்பினரா சேரவும் முடியாது, சேரக்கூடிய வாய்ப்பும் அப்பத்திலிருந்து இப்ப வரைக்கும் இல்லை, நாங்க பாக்குற வரைக்கும் இல்லை. அதனால மணமகள் மன்றங்கள் வந்து வசதி படைத்தவர்கள், அதிக பணம் உள்ளவர்கள் தான் வந்து இந்த மணமகள் மன்றத்துக்கு செல்ல முடியும். மற்றவர்கள்லாம் சாதாரண அடித்தட்டு மக்கள்லாம் கண்டிப்பா போக முடியாதுன்றது என்னுடைய கருத்து. மணமகள் மன்றங்கள்ல சரியான சம்பளம் கொடுக்கப்படுதா? அங்க வேற பணிபுரிகிற தொழிலாளிக்குன்னா அடிமைகள் போலதான் நடத்தப்படுறாங்க. இன்னும் வரைக்கும் வந்து நம்ம சுதந்திரம் வாங்கி 79 ஆண்டுகள் ஆகிறது. இன்னும் கூட வந்து நிமிர்ந்து நின்று பேசக்கூடிய விஷயம், நேரா நின்று பேசக்கூடிய விஷயம் இல்லாம தான் இருக்கு.
அதாவது நேரா நின்று பேசக்கூடாது, குனிஞ்சு பேசணும் அப்படின்ற விஷயம் தான் இன்னும் தொடர்ந்து சாதாரண அடித்தட்டு மக்கள், ஏழை எளிய மக்கள் வந்து இன்னும் பலவிதமான சிரமங்கள் மத்தியில தான் மனநல மன்றங்கள பணிபுரிந்து வருகிறாங்க நான் இந்த நேரத்துல தெரிவிச்சுக்க விரும்புறேன்.
சார், சுகாதாரம்ன்ற ஒரு பெரிய விஷயம் இருக்குல்ல, டாஸ்மாக்ல சுகாதாரமே இல்லை அப்படின்ற விஷயத்தையும் முன்வைக்கிறாங்களே சார். கழிவறை சரியில்லை, அங்க உணவு பண்டங்கள் சுகாதாரம் இல்லை, ஆனா விலை மட்டும் அதிகமா விற்கப்படுகிறது போன்ற குற்றச்சாட்டு தொடர்ந்து இருக்குதே சார்.
சார், டாஸ்மாக்கை பொறுத்த வரைக்கும் அவங்க பில்டிங்கே வந்து வாடகை தரத்தில்ல அரசு. அங்க விற்பனையாளர்கள் தான் வந்து அந்த பில்டிங், எந்த பில்டிங் எந்த இடத்துல எடுக்கிறாங்களோ அந்த இடத்துல அதுக்கு வாடகை, மின்சார கட்டணம் போன்றவைகள்லாம் வந்து விற்பனையாளர்கள் தான் வந்து நேரடியா கட்டுறாங்கல்ல கண்டி. இவங்க வந்து அரசு வந்து எந்த விதமான கழிப்பறை வசதியோ இல்ல அவங்களுக்கு வந்து குடிநீர் வசதியோ எந்த விதமான வசதியும் வந்து செய்து தரப்படவில்லை. தற்போது சமீபத்துல வந்து பார்கள் நடத்தக்கூடிய பார்கள் நடத்திக்கலாம்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டது. அந்த உத்தரவுல வந்து பார்கள்ல பாத்தீங்கன்னா ஏசி வசதி உள்பட இருக்கு. ஆனால் டாஸ்மாக்ல மதுபானங்களை விட கூடுதல் விற்பனைகள் தான் அங்க நடைபெறத்துக்கான வாய்ப்பு உள்ளது. கூடுதல் எல்லா உணவு தின்பண்டங்கள் முதற்கொண்டு வாட்டர் பாட்டில் முதல் கொண்டு எல்லாமே வந்து அதிக விற்பனை, அதிக அளவு தான் விற்பனை, அதிக கூடுதல் விற்பனைக்கு தான் உள்ளாக்கப்படுகிறார்கள்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா சுகாதாரம் என்பது ஒரு பக்கம் கேள்விக்குறி. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பர்மிட் முறை அப்படின்னு ஒரு முறை இருந்துச்சு. அப்போ அந்த பர்மிட் முறை இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பர்மிட் புக்கில் வந்து அந்த மெம்பர் இல்லாதவங்க கூட பர்மிட் புக்கில் பேர் எழுதி அங்கே மதுபான விற்பனை நடத்தப்பட்டுறது. அதே மாதிரி மணமகள் மன்றங்கள்லாம் கூட அங்கே உறுப்பினர் இல்லாதவர்களை கூட சேர்த்து வச்சு இது மாதிரி விற்பனை நடைபெறுகிறது, மதுபான விற்பனை நடைபெறுகிறது. இதனால அங்கே இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகள் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். ஏன்னா டாஸ்மாக் இருக்கக்கூடிய பிரச்சனை ஏற்பட்டு அதை வந்து பல இடத்துல வந்து டாஸ்மாக் கடைகளை மூடிடுறாங்க சுற்றுச்சூழல் பிரச்சனை ஏற்பட்டா. ஆனால் மணமகள் மன்றம் வந்து பல அரசியல்வாதிகளால் நடத்தப்படுகிறது. ஸோ அங்கே சுற்றுச்சூழல் இருக்கிற மக்களுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுகிறது. அதை கண்டும் கொள்ளாமல் இருக்கிறது காவல்துறை. ஏன்னா பெரிய பெரிய அரசியல்வாதி நடத்துறதால அப்படின்னு குற்றச்சாட்டு இருக்கு. நீ எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது சுற்றுச்சூழல் என்பது அந்த காலத்தில் வந்து சாதாரண ஒரு சின்ன பத்திரிகையில் ஒரு சின்ன நியூஸ் எழுதுனா கூட அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் சம்மந்தப்பட்ட துறைக்கு அனுப்பி அதுக்கு என்ன ஏதுன்னு பார்த்து அதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்க. பட் இப்போ ஒரு 10-15 ஆண்டு காலமாக பார்த்தீங்கன்னா இந்த மதுபான கடைகள்னாலே, மதுபான கடைகள் என்றாலே அது வந்து ஆளுங்கட்சியினுடைய ஒரு அன்கோ போட்டு போகும்போது அங்கே உள்ளூர் போலீஸ் ஸ்டேஷன், வருவாய்த்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதில் அன்கோ உண்டு. இந்த மாதிரி ஒரு பெரிய கிட்டத்தட்ட அரசு துறையிலே அதிகாரிகள் வர்க்கத்தில் ஒரு 6-7 பிரிவுகள் அட்டாச்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த அட்டாச்மெண்ட் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாளைக்கு இவ்வளோ சேல்ஸ் நடக்குது, இந்த சேல்ஸில் லாபம் எவ்வளோ, நஷ்டம் எவ்வளோ, பிளாக்கு வித்தவுட்டு வித்தவுட்டு, இந்த மாதிரி எப்படி மதுபான கடையில் டாஸ்மாக் கடையிலேருந்து அந்த அன்டைமில் கடை அந்த க்ளோசிங் டைமுக்கு அதுக்கு பிறகு இன்லீகலாக வந்துட்டு பாட்டிலுக்கு 100 ரூபா 150 ரூபா போட்டு பாரில் போட்டு விற்கிறாங்களோ அதே மாதிரி இந்த மாதிரி நிலைப்பாடு இருக்கும்போது அப்போ அந்த சம்மந்தப்பட்ட இடத்துல உள்ள பொதுமக்கள் புகார் கொடுத்தாலும் புகார் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன தான் சொன்னாலும் காரணம் என்ன, ஸ்டேஷனில் போனால் எப்போ வேலையை பார்த்துட்டு போப்பான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல உடைய மாவட்ட செயலர்களுடைய துறையில் தான் இருந்தால் தான் இவ்வளோ ஒயின் ஷாப் நம்ம மாவட்டத்தில், நான் ஒரு மாவட்ட செயலர், இரண்டு மாவட்டத்தில் இத்தனை ஒயின் ஷாப் இருக்குது, இதில் ஒரு மாதம் ஆனால் இவ்வளோ வருமானம் வருது, இந்த வருமானத்தில் மேலே எவ்வளோ கொடுக்கணும், கீழே எவ்வளோ கொடுக்கணும், அதிகாரிகள் எவ்வளோ கொடுக்கணும், இப்படி ஒரு கட்டமைப்பு உருவாகும் போது சாமானிய மக்களுடைய அந்த இந்த இது சம்பந்தமான போராட்டங்கள் எடுபடாது. நீங்கள் நெடுஞ்சாலைகளில் ஒயின் ஷாப் வைக்கக்கூடாதுன்னு நீதிமன்றமே உத்தரவிட்டது.
பின்னாடி ஆக்கிட்டாங்க டோரை.
எத்தனை ஒயின் ஷாப்பை நீங்கள் போட்டீங்க? முன்னால் மூடிட்டீங்க, பின்னால் திறந்து வச்சுருக்கீங்க. அப்போ இதில் என்ன நீங்கள் சொல்ல முடியும்னு சொல்லுங்கள். ஸோ அதனால தான் வந்து இந்த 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 மணமகள் மன்றம் கூட பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், கிராமத்தில் உள்ள மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொல்லை இது வந்து மக்கள் இன்னைக்கு அவிநாசியில் அந்த மக்கள் போராடலாம் எல்லாம் சாதாரண அன்றாட வாழ்க்கை நடத்தக்கூடிய மக்கள் இன்னைக்கு தெருவில் வந்து நிற்கிறாங்கன்னா அப்போ சாமானிய மக்களை விட நீங்கள் வாழ்க்கையை அதாவது உங்களுக்கு ஒரே இலக்கு பணம் சம்பாதிக்கணும்.
ம்
அது எப்படி சம்பாரிச்சா என்ன, எந்த வழியாக போனா என்ன? இதே பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்கின்ற போது செய்தியாளர்கள் என்ன கேட்டாங்க தெரியுமா? உங்களை மாதிரி செய்தியாளர் என்ன கேட்டாங்கன்னா, ஐயா மதுபான கடையை திறக்க போறீங்களான்னு. அண்ணாதுரை சொன்னார், என்னுடைய அரசு மதுபானத்தை விற்று அதன் மூலம் வரக்கூடிய லாபத்தை வைத்து அரசாங்கத்தை ரன் பண்ண மாட்டேன். அப்படி நான் அரசாங்கத்தை ரன் பண்ணுவது குஷ்டரோகி கையில் இருக்க வெண்ணையை திருடி தின்பதுக்கு நிகராகும் என்று அண்ணாதுரை சொன்னார். அப்படி அண்ணாவின் கொள்கையை பின்பற்றக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து அதை என்னடி மீனாட்சி சொன்னது என்னாச்சு நிலைப்பட்டிருக்கிறாங்க. குஜராத்தில் மதுபான கடை கிடையாது, அந்த மாநிலம் வளர்ச்சி பெறவில்லையா? அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும். அது கள்ள வழியாக இருந்தா என்ன, நேர் வழியாக இருந்தா என்ன? அப்போ இது அதாவது எப்படிலாம் பணம் சம்பாதிக்கணுமோ அப்படிலாம் பணம் சம்பாதிக்கணும்.
ம்
எளிய வழியில் மதுபானத்தை எப்படிலாம் விற்று காசாக்கணுமோ அந்த காசாக்கக்கூடிய மணமகள் மன்றம் ஒன்று. இந்த மணமகள் மன்றத்தினால குடும்பம் சீரழியும். அதாவது ஒரு சாதாரண டாஸ்மாக் கடையில் குடித்தா கூட குடியில் மரலை போகிறோம். ஆனால் மலையும் மணமகள் மன்றம் என்னன்னா விடிய விடிய அங்கே அவன் வந்து போதையில் மிதக்கும் போது பல குடும்பத்துக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இப்போ இருக்குது. வீட்டில் வெளியில் போனால் வீட்டில் வந்தால் தான் வகை என்ன ஒரு நிலைப்பாடு என்பது இந்த மணமகள் மன்றத்தால் சமூகத்தின் சீரழிவுகளுடைய உச்சத்தினுடைய நிலைப்பாடாக தான் இருக்கும். ஆனால் அரசு இப்படிலாம் யோசிக்குது பாருங்க. பணம் எப்படி சம்பாதிக்கணும்? உங்களுக்கு ஏற்கனவே எல்லா விலைவாசியும் ஏற்றி சாமானிய மக்கள் வாழ்க்கை அன்றாட வாழ்க்கை நடத்துறதுக்கு பெரும் பாடுபடுறாங்க. இப்போ அவர் சொன்னார்ல, நான் சொன்னார்ல பாருங்க, டாஸ்மாக் கடையில் பணி செய்ய ஊழியர்களுக்கு மரியாதை இருக்காங்க. ஏன் மரியாதை கொடுக்க மாட்டாங்கன்னா அடிமை மாதிரி நடத்துறாங்க அந்த துறை. ஏன்னா என்ன காரணம்னா, இந்த டாஸ்மார்க் கடையை நீங்கள் என்னதான் அரசாங்கம் நடத்தினாலும் அந்த கடைகளுக்கு வாடகை யார் கொடுக்குறா தெரியுமா? அந்த பார் நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வாடகை. பார் நடத்துகிற ஓனர் தான் வாடகை கொடுக்குறாங்க. எப்படி மெடிக்கல் ஷாப்பை நீங்கள் ஆரம்பிக்கும் போது உங்கள் பக்கத்தில் டாக்டர் கிளினிக் இருந்தால் தான் மெடிக்கல் வியாபாரம் நடக்கும். அப்போ மெடிக்கல் ஷாப் நடத்துகிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதாவது ஒரு டாக்டரை கூப்பிட்டு அவங்களே வாடகை கொடுத்து அவங்களே பில்டிங் அட்ரஸ் கொடுத்து கடையை வர வச்சு காலைல 2 ஹவர் சாயங்காலம் 2 ஹவர் கடை அந்த டாக்டரை வர வச்சு அந்த மெடிக்கல் ஷாப் எப்படி வியாபாரத்தை பெருக்கிறாங்களோ அதே போல் மதுபான கடைகள் எல்லாமே பார் நடத்துறவங்க தான் அந்த மதுபான கடையை வாடகை கொடுக்குறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. மணமகிழ் மன்றங்கள் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் இந்த விளையாட்டு போன்ற விஷயங்கள்லாம் ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் இப்போ மதுபானத்தை வந்து உள்ள வந்து இடைச்சொல்ல கொண்டு வந்திருக்காங்க. காலப்போக்கில் இது வந்து சிந்தட்டிக் போன்ற போதைப் பொருட்களை உபயோகப்படுத்தக்கூடிய எதிர்காலத்தில் கூட நடைபெறும். ஏன்னா பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் போதைப் பொருட்கள்லாம் மறைமுகமாக சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பல இடங்கள்ல சில காஃபி ஷாப்னு சொல்கிற இடங்கள்லாம் கூட மறைமுகமாக இந்த சிந்தட்டிக் போதைப் பொருள்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் கூட சிந்தட்டிக் போதைப் பொருட்கள் விற்கக்கூடிய அபாயம் இருக்கு இல்லையா சார்?
மணமழி மகன்றல்ல வந்து துவங்கினதே வந்து வெள்ளைக்காரன் ஆட்சியில வந்து துவங்கினதே வந்து விளையாட்டு நல்ல உணவுக்காக தான் துவங்கப்பட்ட ஒரு நிறுவனமா இருந்தது மனமகிழ் மன்றம். எல்லா விளையாட்டும் விளையாடிட்டு நல்ல உணவுகள் மேற்கொள்வதான் மனமகிழ் மன்றங்கள் துவங்கப்பட்டன. ஆனா இப்ப தற்போது வந்து அப்படி இல்லை. லிக்கரும் உள்ள எல்லா இடத்துலயும் லிக்கரும் எல்லா 4-5 லைசன்ஸ் வாங்கிக்கிறாங்க. FL2 licence வாங்கிக்கிறாங்க. அந்த லைசன்ஸ்ல குறிப்பிட்ட FL2ல வந்து 50 உறுப்பினருக்கு மேல இருக்கணும். அது வந்து வியாபார நோக்கத்தோட லாப நோக்கத்தோட செயல்படக்கூடாதுதான் அந்த லைசன்ஸினுடைய FL2 லைசன்ஸினுடைய ஒரு சட்டம் கூட. ஆனா இப்ப அப்படி இல்லை. முன்னெல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒயின் ஷாப்ல மட்டும்தான் அந்த குவார்டர் ஆஃப் எல்லாம் விற்பனை செய்யப்படும். ஆனா மணமகிழ் மன்றங்கள்ல வந்து லைசன்ஸ் FL2 இந்த அரை பாட்டிலு, குவார்டர் பாட்டில், இந்த கால் பாட்டில்லாம் வந்து ஒயின் ஷாப்ல தான் விற்பனை செய்யப்பட்டுள்ளது முன்னாடி. இப்பெல்லாம் இது வரைக்கும் அப்படிதான் விற்பனை செஞ்சு வந்தாங்க. ஆனா மணமகிழ் மன்றங்கள்ல FL2 licence இருக்கிற இடத்துல அப்படி விற்பனை செய்ய முடியாது. உயர்தர மதுபானங்கள் தான் விற்பனை செய்ய முடியும். அப்படி இப்போ வந்து அப்படி இல்லை. எல்லா இடத்துலயும் மணமகிழ் மன்றங்கள் பெயர்ல எல்லா மாவட்டம் தோறும் ஒவ்வொரு கோயம்புத்தூரை பார்த்தீங்கன்னா 50 மணமகிழ் மன்றங்கள் இருப்பதாக அறிய வருகிறோம். அந்த 50ல என்னன்னா இப்போ ஒயின் ஷாப்ல கிடைக்காத விஷயம் கூட மதுபானங்கள் கூட இந்த மணமகிழ் மன்றத்துல கிடைக்குது. இது பின்னாடி வரும் சந்ததியினருக்கு போதை பழக்கம் அடிமை அதிகமாக அடிமைக்குள்ளாகுவது அதிகமான அடிமைக்குள்ளாவார்கள் என்பதுதான் வருகின்ற நாட்கள்ல இளைஞர்களும் தமிழ்நாட்டு மக்களும் வந்து போதைக்கு அடிமை, இன்னும் போதைக்கு அடிமையாகிறதும் தான் இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சார் சொல்லுங்க நீங்க.
போதையை ஊக்குவிக்கிறதுக்காக தான் இது போன்ற மனமகிழ் மன்றங்கள்லாம் இன்னும் அதிகப்படுத்துறாங்க தமிழ்நாடு அரசுன்றது தான் நான் என்னுடைய கருத்தும் கூட. இது
சார் ராமன் சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டாஸ்மாக்கில் வந்து பல்வேறு கட்டுப்பாடுகள் இருக்குது. இப்போ போட்டிங்கன்னா வெளியே போட்டிருப்பாங்க, 18 வயதுக்கு இருப்பவர்களுக்கு இதெல்லாம் விநியோகம் செய்யப்படாது அப்படிலாம் போட்டிருக்காங்க. அது மாதிரி ஒரு கட்டுப்பாடு இருக்குது. ஆனால் இது மணமகள் மன்றங்கள்லாம் அது மாதிரி கட்டுப்பாடுகள்லாம் இருக்கவே இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த இடங்களில் வயது வரம்புன்ற பெரிய அளவில் பார்க்க மாட்டாங்க, விற்பனை ஆனால் போகணும்னு பார்ப்பாங்க. அது இல்லாமல் பெண்கள் கூட வந்து டாஸ்மாக் போன்ற இடங்கள்லாம் போய் மது அருந்த மாட்டாங்க. ஆனால் இந்த மணமகள் மன்றங்களில் பார்த்தீங்கன்னா பல இளம் வயது பெண்கள் வந்து அங்கே மது அருந்தக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஸோ பல்வேறு கட்டுப்பாடுகளை தகர்த்தெறிந்து தான் இந்த மணமகள் மன்றம் நடைபெறுகிறது. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
ஒரு மாநிலத்தை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும், மக்களின் கலாச்சாரம் பண்பாட்டை பெருக்க வேண்டும், மக்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்க வேண்டும் எண்ணம் உண்டால் நீங்கள் பள்ளிக்கூடத்திலே 1000 வழிகள் இருக்குது அவங்களை கட்டமைப்பை உருவாக்குறதுக்கு, வேலைவாய்ப்பிலே 1000 வழிகள் இருக்குது கட்டமைப்பு உருவாக்குறதுக்கு. ஏன் சாமி கும்பிட்ற போகிற இடத்துல கோயிலில் கூட அந்த கோயிலில் சாமி கும்பிட்டு வெளியே வரும்போது அந்த ஆலயங்களுடைய வரலாற்றை படிக்கக்கூடிய சின்ன நூல் கூட கொடுக்கலாம். இதுவும் கட்டமைப்பு தான் மக்களை டெவலப் பண்ணதுக்கு. ஆனால் இந்த குறுகிய எண்ணம் என்பது முழுக்க முழுக்க மதுவை விட்டு அதை காசாக்க வேண்டும். இந்த நாடும் நாட்டு மக்களும் எக்கேடு கெட்டு போட எனக்கு என்ன என்று PS Veerappa வசனம் போல நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க, மாம்பட்டைன்னு லேகம் உண்டு. மாம்பட்டை சொல்லுவாங்க, அரிஷ்டம் சொல்லுவாங்க, செவுருமுட்டி மருந்துன்னு சொல்லுவாங்க. அது ஒரு லிட்டர் பாட்டில் 10 ரூபா அந்த காலத்தில். அது குடிச்சிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா, அதை குடிச்சிட்டா நிறைய பேர் அந்த காலத்தில் மீன் பிடிக்க போவாங்க, வீட்டு வேலைக்கு போகிறது, உரம் சுமக்கிறதுலாம் அந்த அளவுக்கு வருது. அதெல்லாம் அரசாங்கம் க்ளோஸ் பண்ணிட்டு என்ன அரசாங்கம் என்ன பண்ணுறது, டாஸ்மார்க் கடை, மணமகிழ் மன்றம், எலைட், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ABC மக்களுடைய பொருளாதாரத்தை கருத்தில் கொண்டு டாஸ்மாக் கடையில் இருக்கிற பார் யாருக்கு? சி கிரேடு மக்களுக்கு, சாதாரண ஏழை மக்களுக்கு. பி கிரேடு மக்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எலைட்டில் போவாங்க. ஆனால் எலைட்லேயும் மனமளிக்க வேண்டும், பணக்கார வசதி படைச்சவங்க தான் இது போவாங்க. அப்போ அரசுடைய நோக்கம் என்ன? மக்கள் எப்படி போனால் எங்களுக்கு என்ன? இந்த மணமகள் மன்றத்தினால டாஸ்மாக், அதாவது மது அறிந்து குடித்து இதன் மூலம் வருமானம் என்பது அரசனுடைய கஜானா நிறையாது சார். இந்த திட்டம் எலைட்டோ மதுபான கடையோ மதுபான கடையில் இருக்கிற அந்த பார்லையோ அல்லது மது மணமகள் மன்றத்தினால் இந்த அரசாங்கத்துக்கு பெரிய வருமானம் கிடையாது. ஆட்சியை கட்டமைக்கக்கூடிய மாவட்ட செயலர்களும் அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர்களும் ஒன்றிய செயலர்களும் பகுதி செயலர்களுடைய குடும்பங்கள் வளம் பெற வேண்டும், ஓட்டுக்களை உருவாக்க வேண்டும், தங்களை வளப்படுத்த வேண்டும் என்ற தொலைநோக்கு இந்த எண்ணம் தான் தவிர்த்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்க வேண்டிய கடுகுல எண்ணம் கிடையாது. இதில் ஏதாவது வெளியில் சொல்லி பாருங்க, நம்மளை கார் துப்பான் சார். அந்த அளவுக்கு மோசமான திட்டங்கள். அரசுக்கு நல்ல சிந்தனை கிடையாது, அரசுக்கு மக்களை வாழ வைக்க வேண்டிய எண்ணம் கிடையாது, அரசுக்கு சமூக கலாச்சாரத்தை பற்றி தெரியாது, அரசுக்கு யார் எப்படி போனால் நமக்கு என்ன, நமக்கு ஆட்சி நீடிக்க வேண்டும், ஒயின் ஷாப்பு நடத்த வேண்டும், மணமகள் மன்றம் பெருக வேண்டும், மக்கள் குடிக்க வேண்டும், குடியில் மூழ்க வேண்டும் என்ற ஒரே சிந்தனையில் தான் இது போன்ற எண்ணங்களை மக்களிடம் நினைக்க என்றால் எப்படி இந்த சமூகம் முன்னேறும் சொல்லுங்க.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டாஸ்மாக்கை விட மணமகள் மன்றம் அதிகமாக இருந்துருமோ அப்படின்னு ஒரு அச்சம் கூட பலருக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலை. நீதிபதியே சொல்லி காளான் போல இது வந்து அதிகமாக திறக்கப்படுகிறது. இதில் வந்து சரியான நிலையில வந்து அலுவலர் வந்து ஆய்வு செய்கிறீங்களான்ற சந்தேகமாக இருக்குது. ஸோ இனிமேல வந்து அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் வந்து பல்வேறு கட்டுப்பாடுகளுக்கிடையே இதை வந்து செயல்படுத்த வேண்டும், அது கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த நிகழ்வை எப்படி பார்க்குறீங்க? இதெல்லாம் செயல்படுத்தப்படும் நினைக்கிறீங்களா?
2021ல மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வந்து தேர்தல் வாக்குறுதியா வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தா படிப்படியா வந்து மது விலக்கை நாங்க குறைப்போம்னு சொல்லிதான் தேர்தல் வாக்குறுதியில சொல்லியிருக்காரு. ஆனா இப்போது மணமகிழ் மன்றங்களை மது கூடங்களை குறைப்பதற்கு பதிலாக கல்விச்சாலைகளை திறக்க வேண்டிய அரசு மணமகிழ் மன்றங்களை அதிகப்படுத்தி கூடுதல் லாபத்திற்கு விற்பனை செய்து லாபம் பெறவும் தமிழ்நாட்டு மக்களும் இளைஞர்களும் வந்து குடி போதைக்கும் போதைகளுக்கும் அடிமைப்படுத்தி வைக்கின்றது தான் அந்த அரசியல் கட்சியுடைய நோக்கம். அதனாலதான் வந்து அதிக மணமகிழ் மன்றங்களை மக்கள் போராட்டங்களுக்கு பிறகும் கூட மணமகிழ் மன்றங்களை அதிகப்படியான திறக்கிறதுக்கான விஷயம் இதுதான்றத நான் இந்த நேரத்துல நான் சொல்ல விரும்புறேன்.
கண்டிப்பாக சார். சார், இப்போ இந்த போராட்டங்கள் இதெல்லாம் இருக்கின்றது. ஸோ அரசு வந்து விரைவாக செயல்படுத்தி இந்த மணமகள் மன்றங்களை மூட வேண்டும் என்று எல்லா வித கோரிக்கையும் இருக்குது. நீங்கள் எப்படி இது உங்களோட சொல்றாங்க?
மதுபான கடையை டோட்டலாக அறவே ஆகட்டும்னு சொன்னாங்க.
ம்.
எங்கள் ஆட்சி வந்தால் படிப்படியாக நாங்கள் மது கடை ஆகட்டும்னு சொன்னாங்க.
விதவைகள் அதிகமாக தமிழகத்தில் தான் இருக்காங்க.
ஆமாம், விதைகள் அதிகமாக சொன்னாங்க. இப்படி கனிமொழி எம்ஆர்லாம் சொன்னாங்க, டிஆர் பாலு கொடி ஏற்றினார், பிளாக் கொடி கட்டினாங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் அண்ணன் எதிர்கட்சியில் வரும்னு சொன்னாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா எதுவுமே கிடையாது. எல்லாமே அதை விட இப்போ அவங்க சொன்னதை விட நிறைய பேர் இறக்குறாங்க. இதை பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு எதுக்காக நீங்கள் சொன்ன மாதிரி ஹைவேஸில் எப்படி முன்னால் கடையை மூடிட்டு சுற்ற மூடிட்டு பின்னால் திறந்து இருக்கிறாங்களோ அதே போல் இந்த மனமொழி மன்றம் ஒரு 1-2 தேவை கேட்டால் இடத்த மாற்றி நடத்துவாங்களே தவிர்த்து இந்த மணமகள் மன்றம் தமிழ்நாடு முழுவதும் எப்படி பார் நடத்துகிறாங்களோ, எப்படி டாஸ்மாக் கடையை லைசன்ஸ் எடுத்து பார் நடத்துகிறாங்களோ, எப்படி எலைட் பார் நடத்துகிறாங்களோ அதே போல் இந்த மணமகள் மன்றம் தற்போது புட்டி சொல்லு போல் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு இப்போ எலெக்ஷன் நெருங்கிறதுக்காக பகுதி சிலருக்கு நீ வாரியா ஒர்க் பண்ணி அந்த 2 மணமகள் மன்றம் நடத்திக்கோ, எங்கேயோ நடத்தி போயா, லோக்கல் போலீஸை நீ பார்த்துக்கோ, ஆர்ப்பாட்டம் மேட்டர் நீ ஆர்ப்பாட்டத்தை இப்போ போராட்டம் பண்ண யார் வருவா, யார் மெயின் ரோலானு அவங்கள பிடிச்சி போய் நீ ரெண்டு ஒரு மணமகள் மன்றத்தில் வந்து டான்ஸ் ஆட வச்சுக்கோ, சரியா போச்சுப்போம். இப்போ இதுக்கும் அப்படி இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்ச நாள் போகும்போது இது சரியில்லை, ஒரு டான்ஸு வச்சா எப்படி இருக்கும், நடக்கும். இப்போ இந்த மணமகள் மன்றத்துக்கு உள்ளே டான்ஸ் உண்டு, யாரும் நீங்கள் கேட்க முடியாது, யாரும் உள்ளே போக முடியாது. அந்த கட்டமைப்பில் உள்ளவங்க போக முடியும், மற்றவங்க கூட எல்லாமே ஒரு கரெக்டாக இருக்கும். இது எல்லாமே முழுக்க முழுக்க சமூக சீர்பால் ஏற்கனவே லாட்ஜில் இருக்குது, பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டலில் இருக்குது, இந்த மாதிரி மணமகள் மன்றம் எல்லாமே நடக்கிறது. அது எல்லாம் நடக்குது. இதெல்லாம் தேவையில்லாமல் புதுசாக மணமகள் மன்றம் ஒரு லைசன்ஸை உருவாக்கி அது மக்கள் வாழக்கூடிய ரெசிடென்சியல் பிளேஸில் கொண்டு போகும்போது சாதாரண நல்லவங்க கூட யோசிப்பான் சார், வாயை அடித்து தான் பார்ப்போமே, ஒரு பாட்டு பாடுவேன், கொஞ்சம் சரக்கு அடிப்பான், பாட்டு பாடுமே, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அது அப்புறம் நல்லா இருந்த பையன் கெட்டு போயிட்டானேன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நாடு மோசமான சூழ்நிலை இருக்குது. இது கலாச்சார சீர்குலைவை ஏற்படுத்தும், தமிழர்களுடைய வளர்ச்சிகள் இதாகும். நீங்கள் வேலை இல்லாட்டா அங்கே வேலைக்கு வரல, இங்கெல்லாம் குடியில இருந்தால் எப்படி சார் வேலை செய்ய முடியும்னு சொல்லுங்கள். வட இந்தியாக்காரங்க வராங்க, அவங்க நீங்கள் 1000 ரூபா நீங்கள் சம்பளம் வாங்கினா அவனுக்கு 4 பேர் வச்சு 1000 ரூபாய் வேலை வாங்கிடலாம். எங்கே தான் பெட்டி கடையில் கூட அவங்க வந்துட்டாங்க. இன்றைக்கி என்ன காரணம்? தமிழர்களுக்கு வலுவான கட்டமைப்பையோ கல்வித்துறையையோ ஆன்மீக சிந்தனையோ வேலைவாய்ப்புத்துறையோ இங்கே உருவாக்குறது கிடையாது. உங்கள் நோக்கம் என்ன? அவன் 10 ரூபா பாக்கெட் வச்சு அவன் பணத்தை உருவிட்டு போகிறதுக்கு உள்ள வழிப்பறியான ஒரு நிலைப்பாடை இந்த ஆட்சி ஏற்படுத்துகின்றது. ஆகவே இதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஆனால் அவாய்ட் பண்ணுறது பண்ண மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு நிறைய லைசன்ஸ் வாங்கியாச்சு. இந்த மனமில் மண்டம் லேட்டஸ்ட் பிஸ்னஸ் இப்போ ரியல் எஸ்டேட்டு போக நிறைய எல்லாம் போக இப்போ வந்து மனமில் மன்றத்தில் வியாபாரம். இந்த வியாபாரத்துக்கு ஆளுங்கட்சிக்காரங்க உள்ள அந்த பதவியில் உள்ள கட்சிக்காரங்களுக்கான ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்க. இது எங்கே போய் முடியுதுன்னு தெரியல.
கண்டிப்பாக நேரில் இன்று மணமகள் மன்றங்களை குறித்து இன்று விவாதத்தில் எடுத்துக்கொண்டோம். தங்கள் கருத்துக்களை தெரிவித்துக் கொண்ட திரு ஜேம்ஸ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அதே போல திரு ராமன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். மீண்டும் அடுத்த உரைகள் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.